அவ்வளோதான். கொண்டாங்க, நான் பிடிச்சிக்கிறேன். இங்கே வேண்டாம், அந்த கம்பி நான் பிடிச்சிக்க கொண்டாங்க. தம்பி, அந்த கம்பி பிடிச்சிக்குமா. அங்கே போங்க, அங்கே போங்க சார், இங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே போய் அங்கே ஒரு கம்பி பிடிப்பா, லாக உள்ளே போடணு. இல்லை இல்லை, ரொம்ப கோவமாக இருக்குது அது உள்ள.
சேர்த்து என்ன செய்யணுங்க செத்த இரு.
அது வெளியில் போ.
உங்களெல்லாம் ஒன்று சேர்த்து பூங்காவுக்கு அனுப்புகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
பூங்காவுக்கு போகிறீங்களா? இது வந்து இழுத்துக்கணும்.
இழுத்துமா, பிடிச்சிக்குமா.
வந்து பிடிச்சிக்கணும். இப்போ இந்த கம்பை பார்த்தோன்னா தான் ரெண்டு அங்கே ஒன்றா உள்ளே விடும்.
ஆமாம்,
போடல, உள்ள விடு. நீ போ போ, இங்கே அங்கே போ, போங்க, அங்கே போ, போங்க.
ஓகே. அப்போ லாக் பண்ணுங்க, போதும்.
அப்புறம் அடிப்பான். அப்புறம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன். இந்த மாதிரிலாம் கட்டிக்கிட்டு நிற்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அந்த இது கேட்டது.
கொஞ்சம் பார்த்து நில்லுங்க. வே கையில் கம்பமும் வச்சு நில்லுங்க ஓரமா. கடலை கொஞ்சம் போகிறீங்களா சார்? கடலை இல்லைன்னு நினைக்கிறேன்.
வரோம்
சரி.
வந்து.
ம்.
ஏய், என்ன எடுத்து பார்க்குற? இதை திறக்கணுமா உனக்கு? அதுக்கு தானே நான் வந்துட்டு இருக்கேன்.
அப்பா.
பொறுமையா இரு. கூட்டாளிகளாம் வராங்கன்னா
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா எடுத்துக்கிட்டி சாத்தனூர் ஊராட்சி பூதனூர் பகுதியில் தான் இந்த குரங்குகள்லாம் பிடிக்கிறோம். இந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் ரொம்ப இந்த குரங்குனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வீட்டில் உள்ள தண்ணீர், வீட்டில் உள்ள உணவுகள் உள்ளிட்ட நிறைய பொருட்கள்லாம், உணவுப் பொருட்கள்லாம் சேதமடைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் உள்ளவங்க ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. இது சம்மந்தமாக ஒரு கடந்த 6 மாதமாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது சம்மந்தமான மனுவும் கொடுத்துருக்கேன், குரங்குகளை அப்புறப்படுத்த வேண்டி. வனவிலங்கு அதிகாரிகள்கிட்ட தகவல் தெரிவித்து இன்று காலையில் வந்தாங்க. அந்த குரங்குகளை அப்புறப்படுத்த பணியில் தான் ஈடுபட்டிருக்கோம். இந்த குரங்குகள்லாம் பிடிச்சி இந்த வனப்பகுதியில், அணைக்கரை உள்ளிட்ட அந்த மற்ற பகுதியில், காட்டுப்பகுதியில் வந்து இந்த குரங்குகளை இன்று மாலை வந்து விட்டுலான் இருக்கோம். இது முடித்த பிறகு தான் நம்ம ஆயப்பாடி, திருக்களாச்சேரி அந்த பகுதியில் உள்ள குரங்குகளையும் அப்புறப்படுத்தணும். இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள், வீட்டில் உள்ளவங்களாம் ரொம்ப உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் இந்த குரங்கு பிடிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்யுங்க, நீங்கள் அதுக்கான வாகன வசதி உள்ளிட்ட எல்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த மக்களோட கோரிக்கையை உயர்திரு மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதுக்கான பணிகள் நடைபெற்று வருகிறது.
உங்களுக்கு பிஸ்கட்டு அங்கே வந்தீங்களா? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்க மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம்,
என்ன மேலே லைனாக நிற்கிறாங்க பாருங்க.
அதெல்லாம் பரவாயில்ல. இந்தாப்பா இந்தாப்பா, யாருக்கு வாப்பா வாப்பா, டக்குனு வா, டக்குனு வா, டக்குனு வா, அடுத்த வேலை இருக்கு, வா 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 வா.
அண்ணா உள்ள ஒன்று பூந்துருச்சுண்ணே. அண்ணா சரி.
போட்டோம். அடுத்த ரவுண்டு வருவார் திருட்டு. அப்புறம் அடுத்த ரவுண்டு வரும்போது இன்னொருத்தர் சேர்ந்து வருவார். அதான் அதான்.
இழுத்துருண்ணே. இல்லை, வேணாம் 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 வேணாம், விட்டுரு சார். கடலைக்கு வா. இந்த உள்ள போதுண்ணே. வர வர இழுத்துருங்க. இழுத்துருண்ணே, அவ்வளோதான். அண்ணா, வாங்க வாங்க. ஆ.